ஒரு காட்டில் நான்கு பசுக்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தன.
அவைகள் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்லும், ஒன்றாகவே வரும். அவ்வளவு ஒற்றுமையாக அந்த நான்கு பசுக்களும் வாழ்ந்து வந்தன. அவைகள் புற்கள் மேய்வதற்கு சென்றாலும் ஒன்றாகத்தான் போகும். அந்த நான்கு பசுக்களும் மேய்வதற்காக சென்ற இடத்தில் உள்ள புற்களை பகிர்ந்து உண்டு வந்தன. அந்த நான்கு பசுக்களும் ஒற்றுமையாக இருப்பதை பார்த்து மற்ற விலங்குகள் எல்லாம் பொறாமையும் பட்டது. அங்கிருக்கும் நான்கு பசுக்களில் ஒரு பசு கூறியது.
நாம் இப்படியே கடைசி வரை ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அதற்கு மற்றொரு மாடு கூறியது.
சரி சரி, அப்படியே இருக்கலாம்.
அந்த பசுக்கள் அனைத்தும் புற்களை சாப்பிட்டு விட்டு ஒன்றாகவே வீட்டுக்கு திரும்பியது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த பசுக்கள் அனைத்தும் இரவில் ஓய்வு எடுப்பதற்காக விரும்பினால் கூட ஒன்றாகத்தான் தங்கியது. இப்படியாக நாட்களும் நகர்ந்தது. இவை நான்கும் ஒன்றாக இருப்பதால் எந்த மிருகத்தாலும் ஒன்றுமே செய்ய இயலவில்லை. அன்றைக்கு ஒரு நாள் இந்த நான்கு பசுக்களையும் வேட்டையாட சிங்கம் ஒன்று வந்தது. ஆனால் அந்த நான்கு பசுக்களும் ஒற்றுமையாக இருந்து அந்த சிங்கத்தை விரட்டிவிட்டது. அதற்கு அடுத்த நாள் புலி ஒன்று அந்த நான்கு பசுக்களையும் வேட்டையாட வந்தது. அந்த நான்கு பசுக்களும் ஒன்றாக இருப்பதை பார்த்தது. இப்பொழுது வேட்டையாடச் சென்றால் அந்த நான்கு பசுக்களும் நம்மை விரட்டி அடித்துவிடும். அதனால் அந்த புலி மனதுக்குள் ஒரு திட்டம் தீட்டியது. இந்த நான்கு பசுக்களையும் தனித்தனியே பிரிக்க வேண்டும் என்று நினைத்தது. அந்த புலி நான்கு பசுக்களிடம் தனித்தனியாக சென்று கோல் மூட்டியது. நீ தனியாக புற்கள் மேய்ந்தால் உனக்கு அதிக உணவு கிடைக்கும் அல்லவா? இப்படியாக அந்த புலி ஒவ்வொரு பசுக்களிடமும் சென்று ஒவ்வொரு விதமாக கோல் மூட்டத் தொடங்கியது. அந்த புலி மற்ற இரண்டு பசுக்களிடமும் ஒவ்வொரு விதமாக கோல் மூட்டியது. அந்த புலியின் பேச்சை கேட்டு அந்த நான்கு பசுக்களும் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக்கொண்டு தனித்தனியாக மேயத் தொடங்கியது. இவற்றையெல்லாம் தூரத்தில் பார்த்து கொண்டிருந்த புலி மனதிற்குள் மிகவும் சந்தோஷப்பட்டது. அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. அதன் பிறகு அந்த புலி ஒவ்வொரு பசுக்களையும் வேட்டையாட ஆரம்பித்தது. அந்த புலி ஒவ்வொரு பசுக்களையும் கொன்று உணவாக உட்கொண்டது. இதேபோல் அடுத்த பசுவையும் விரட்டிச் சென்று கொன்று உணவாக உட்கொண்டது.
அடுத்த பசுவையும் அதேபோல் விரட்டிச் சென்று கொன்று உணவாக உட்கொண்டது அந்த புலி. கடைசியாக இருந்த பசுவும் அப்பொழுதுதான் தன் தவறை உணர்ந்தது. நாம் ஒன்றாக இருந்திருந்தால் இந்த புலியால் நம்மை நெருங்கக்கூட முடியாது. நாம் பிரிந்து சென்ற காரணத்தினால்தான் இந்த புலி எல்லோரையும் வேட்டையாடிவிட்டது. இப்பொழுது நம்மையும் கொல்லப் போகிறது அந்த புலி. இப்பொழுது யோசித்து என்ன பயன்? புலியை நம்மால் வெல்ல இயலாது. கடைசியாக அந்த பசு தன் உயிரையும் அந்த புலியிடம் கொடுத்தது. இந்த கதையோட கருத்து என்னன்னா, நாம் ஒற்றுமையாக இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். ஒற்றுமையே பலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.